பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட விசேட அறிவித்தல். இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள இந்திய பிரதமர். ரோஹிங்கியா அகதிகளை நாட்டை விட்டு அனுப்ப வேண்டாம், ஜனாதிபதிக்கு பதியுதீன் கடிதம். இறந்த நிலையில் கரையொதுங்கிய 11 டொல்பின்கள். கனடாவில் அடுத்த பிரதமர் ஒரு தமிழ் பெண். சமூக வலைத்தளங்கள் மூலம் அனுப்பப்படும் போலியான குறுஞ்செய்திகளுக்கு உங்களின் தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி ஊடாக குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு 50,000 ரூபா நிதியுதவி வழங்கப்பட உள்ளதாக சமூக ஊடகங்களில் போலியான குறுஞ்செய்திகள் வெளியிடப்படுவது தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி இது தொடர்பான குறுஞ்செய்திகளுக்கு தமது தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் மேனகா பத்திரன தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ராஜதந்திர உறவை வலுப்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக பிரதமர் நரேந்திர மோடி இந்த ஆண்டு இலங்கைக்கு விஜயம் செய்வார் என இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது. எவ்வாறெனினும் இரு நாடுகளுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதால் வருகைக்கான குறிப்பிட்ட திகதிகள் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த டிசம்பரில் புதுடெல்லிக்கு விஜயம் செய்திருந்த போது விடுத்த அழைப்பின் பிரகாரம் இந்த விஜயம் இடம்பெறவுள்ளது. இதற்கு முன்பு பிரதமர் மோடி 2015 மற்றும் 2017 ஆண்டுகளில் இரண்டு முறை இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு கடலில் தத்தளித்து மீட்கப்பட்ட ரோஹிங்கியா அகதிகளை திருப்பி அனுப்பாமல் இருக்க நடவடிக்கை எடுக்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாத் பதியுதீன் ஜனாதிபதி அனுரகுமாரன் திசாநாயக்கவிடம் எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். மியன்மாரில் யுத்த மோதல்கள் தீவிரமடைந்துள்ளதால் நிராயுத பாணியாக வந்த இவர்களுக்கு அரசாங்கம் நிவாரணம் வழங்கி வருகின்ற போதிலும் அவர்களை திருப்பி அனுப்புவது தார்மீக நடவடிக்கை அல்ல என ஜனாதிபதிக்கு எழுதியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டு, இலங்கையின் வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது அகதிகளாக சென்ற பெருந்தொகையான மக்களுக்கு உலக நாடுகள் மனிதாபிமான பண்புகளின் அடிப்படையில் உதவி செய்தமையினால் இலங்கையும் மனிதாபிமான பண்புகளை வெளிப்படுத்த வேண்டும் என ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபை கூட மியன்மார் மக்கள் எதிர்கொள்ளும் நிலைமையை தெளிவாக அங்கீகரித்துள்ளதுடன் அது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு ஐக்கிய நாடுகளின் அகதிகளுக்கான உயர் ஸ்தானிகர் ஆலயத்திற்கு அறிவித்துள்ளதாகவும், எனவே இந்த நேரத்தில் இலங்கையும் ரோஹிங்கியா அகதிகளுக்கு உதவ வேண்டும் எனவும் ரிசார்ட் வலியுறுத்தியுள்ளார். அகதிகள் தொடர்பான சர்வதேச சட்டங்கள் மற்றும் உடன்படிக்கைகளுக்கு இணங்குவதையும் இலங்கை உறுதி செய்ய வேண்டும் என்றும், அகதிகளின் உயிருக்கோ சுதந்திரத்திற்கோ அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது எனவும் அந்த கடிதத்தில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வில்பத்து தேசிய பூங்கா கடல் எல்லைக்குட்பட்ட கொல்லன் கனத்த பகுதியில் 11 சாதாரண குப்பி டொல்பின்கள் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளன. முள்ளிக்குளம் வன பாதுகாப்பு அலுவலகத்திற்கு கிடைத்த தகவலுக்கு அமைய அப்பகுதிக்கு சென்ற வனவிலங்கு திணைக்கள அதிகாரிகள் சோதனை செய்துள்ளனர். இதன்போது டொல்பின்கள் குழு ஒன்று இறந்து கிடந்ததை அவதானித்துள்ளனர். பின்னர் இறந்த டால்பின்களை மீட்டு பரிசோதித்ததன் பின்னர் இது தொடர்பான தகவல்கள் புத்தளம் நீதிவான் நீதிமன்றத்தில் செவ்வாய்க்கிழமையன்று சமர்ப்பிக்கப்பட்டது. இதன் பிரகாரம் அனுராதபுரம் வனவிலங்கு கால்நடை வைத்திய அலுவலக அதிகாரிகள் உயிரிழந்த டால்பின்களின் மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனையை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது வலையில் சிக்கியதால் அவை இறந்ததாக மருத்துவர்கள் ஊகிக்கின்றனர். மேலும் அவற்றின் மரணத்தை உறுதிப்படுத்துவதற்காக விலங்குகளிடமிருந்து எடுக்கப்பட்ட மாதிரிகள் பேராதனை கால்நடை மருத்துவ பீடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என தெரிய வருகின்றது. பாணந்துறையில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றில் இருந்து கொள்வனவு செய்யப்பட்ட கரிபனிஸ் ஒன்றிற்குள் லைட்டரின் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பாணந்துறை அருக்கொடை பிரதேசத்தை சேர்ந்த மஞ்சுள பெரேரா என்பவர் நேற்று காலை தனது 2 மகன்களுக்கும் கொடுப்பதற்காக 2 கரிபனிஸ்களை ஓட்டலில் இருந்து கொள்வனவு செய்துள்ளார். அங்கு அவரது இளைய மகன் சாப்பிட்ட கரிபனிஸில் லைட்டரின் லோக பகுதி காணப்பட்டுள்ளது. அவ்வேளையில் மஞ்சுளா பெரேரா இது தொடர்பில் பிரதேசத்திற்கு பொறுப்பான பொது சுகாதார பரிசோதகருக்கு தனது பிரச்சினையை தெரிவிக்குமாறும் தெரிவித்துள்ளார். கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் சமீப காலமாக தெரிவித்து வருகின்றார். இதற்கிடையே கனடா பிரதமர் பதவியிலிருந்து ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகியதை அடுத்து தனது கருத்தை ட்ரம்ப் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் ட்ரம்பின் கருத்துக்கு கனடா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இது குறித்து கனடாவின் வெளியுறவு அமைச்சர் மெலனி ஜோலி கூறுகையில், அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ட்ரம்பின் கருத்துக்கள் கனடாவை ஒரு வலுவான நாடாக மாற்றுவது பற்றிய முழுமையான புரிதல் இல்லாததை காட்டுகின்றது. நமது பொருளாதாரம் வலுவாக உள்ளது. எங்கள் மக்கள் வலிமையானவர்கள். அச்சுறுத்தல்களுக்கு நாங்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் என்றார். அதேபோல் ஜஸ்டின் ட்ரூடோ கூறும்போது அமெரிக்காவுடன் கனடா இணைவதற்கு வாய்ப்பே இல்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
கனடாவின் அடுத்த பிரதமராக தமிழக வம்சாவளியை சேர்ந்த அனிதா ஆனந்த் தேர்வாக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கனடாவின் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும் அனிதா ஆனந்தின் தந்தை தமிழகத்தைச் சேர்ந்தவர், தாய் பஞ்சாபை சேர்ந்தவர். கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது பதவியை ராஜினாமா செய்வதாக திங்கட்கிழமை அறிவித்திருந்தார். நாடு முழுவதும் அவருக்கு ஆதரவு குறைந்து வந்துள்ளது. அவர் மீது ஆளும் லிபரல் கட்சிக்குள்ளேயே அதிருப்தி எழுந்தது போன்ற பெரும் பின்னடைவுகளுக்கு பிறகு அவர் இந்த முடிவை எடுத்துள்ளார். மேலும் லிபரல் கட்சியின் புதிய தலைவரும் கனடா நாட்டின் புதிய பிரதமரும் மார்ச் 24ஆம் திகதி தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று ட்ரூடோ அறிவித்துள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த மருத்துவர் SV Anand மற்றும் பஞ்சாபை சேர்ந்த மருத்துவர் சரோஜ்டி ராம் தம்பதிகளுக்கு பிறந்தவர் அனிதா ஆனந்த். இவரது பெற்றோர்கள் கனடாவுக்கு புலம்பெயர்ந்த நிலையில் 1967ஆம் ஆண்டு கனடாவில் நோவா ஸ்கோடியோ மாகாணத்தில் அனிதா ஆனந்த் பிறந்துள்ளார். கனடாவில் அரசியல் பட்டப்படிப்பும் பிரிட்டனில் சட்டமும் பயின்ற அனிதா ஆனந்த் 1995ஆம் ஆண்டு ஜான் என்பவரை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவர்களுக்கு 4 குழந்தைகள் உள்ளனர். அரசியலில் ஈடுபடுவதற்கு முன்னதாக கனடாவில் உள்ள பல்வேறு பல்கலைக்கழகங்களில் சட்டத்துறை பேராசிரியராக சுமார் 25 ஆண்டுகள் அனிதா ஆனந்த் பணியாற்றியுள்ளார்.
வரலாற்றில் இன்று. 1964 பனாமா கால்வாயில் பனாமா மக்கள் தேசிய கொடியை ஏற்ற முயன்ற போது அமெரிக்க படைகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் 21 பொதுமக்களும் 4 படையினரும் கொல்லப்பட்டனர். 1974 யாழ்ப்பாணத்தில் 4வது உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு முடிவடைந்தது. 2004 சட்டவிரோத அல்பேனிய குடியேறிகளை இத்தாலிக்கு ஏற்றிச் சென்ற படகு ஒன்று கரபுருன் குடாவில் மூழ்கியதில் 28 பேர் உயிரிழந்தனர். 2007 ஆப்பிள் நிறுவனர் ஸ்டீவ் ஜாப்ஸ் ஐபோனை அறிமுகப்படுத்தினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.